Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Snack recipe தாங்க. ஒரு சாய் கூட ஈவினிங் Snack தான் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வெஸ்ட்டாக பாருங்கள். எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. நான் வந்து ஒரு 200 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. பச்சை வேர்க்கடலை தாங்க. பாருங்கள், அதோட 200 கிராம் இருக்குது வெயிட்டில். கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு. இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நல்லா காரசாரமான மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி தாங்க சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு பவுடர், தேவையான உப்பு. உப்பு 1/4 டீஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதில் ஒரு 2 பிஞ்சு பெருங்காயப்பொடி, ஒரு 2 பிஞ்சு மஞ்சள் பொடி, இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி. இதெல்லாம் முதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எனக்கு வந்து இதோட அளவு தெரியும், அதனால நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து அளவாக ஊற்றினா டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு அளந்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், சரிங்களா? இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இப்போ இதில் 1/4 கப்பு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, வறுத்தது வறுக்காதது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அரிசி மாவு எடுத்து போட்டுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் ஓகே. இப்போ நல்லா இதையும் கலந்துக்குங்க. இது நல்லா இதோட நல்லா கோட்டிங் ஆகணுங்க, பிடிக்கணும். இப்போ தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இப்போ சரியாக இருக்குது. இதை அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சுடுவோம். இப்போ எண்ணெய் காய வச்சு போட வேண்டியதாங்க. அவ்வளோதான். பாருங்கள், ஈஸின்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ நம்ம லாஸ்ட்டாக இது கூட ஃப்ரை பண்ணும் போது போடுறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பூண்டு தட்டி போட்டுக்கலாங்க வறுக்கும் போது, சரிங்களா? இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். எண்ணெய் காய வச்சுட்டு போட வேண்டியதாங்க. பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிடுத்துங்க. நம்ம கடலை ஊற வச்சு நான் போட்ட உப்பு செக் பண்ணிட்டேங்க. நான் போட்ட உப்பு சரியாக இருக்குது. அப்படி உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா மேலே கொஞ்சம் சாட் Masala தூக்கிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இப்போ இது எண்ணெய் சூடாகிடுத்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஆனால் ஹையில் தாங்க போடணும். இப்போ நம்ம வேர்க்கடலையை போட்டுடலாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பிரித்து போடுங்க. அதில் எவ்வளோ வருமோ அவ்வளோ போடலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு கோல்டன் ஃப்ரை ஆகட்டும், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எடுத்துடலாங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்து. இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது பேட்ச் போடுறேங்க. முடிஞ்சளவு பிரித்து போட பாருங்கள். ரெண்டு ரெண்டு மூணு மூணாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ நேரம் இதை ஒத்தியாக போட்டுன்னு இருப்போம். அவ்வளோதாங்க. இதை ஃபுல்லாக நான் சுட்டுட்டு லாஸ்ட்டாக காட்டுறேன், பார்க்கலாம். இது கூடவே லாஸ்ட் பேட்சுங்க. ஒரு 10 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், நல்லா வாசனைக்கு. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராகிடுது. அவ்வளோதாங்க. எடுத்துகிட்டு நான் இது கோல்டன் கலர் அந்த பூண்டை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், Masala வேர்க்கடலை ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நான் போட்ட உப்பு ரொம்ப கரெக்டாக இருந்ததுங்க. உப்பு எக்ஸ்ட்ராவாக போட்டுருவே போட்டுறாதீங்க, சரியாக இருக்கும் அது. சரிங்களா? பாருங்கள், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. 10 நிமிஷத்துக்குள்ளவே செஞ்சுட்டேங்க. என்ன சொல்லுவாங்க, எப்படி ஃபட்டாஃபட் சட்டா ஷட்னு ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சுட்டேன். ஈஸியாகவும் இருந்தது. எனக்கே தெரியல நம்ம எவ்வளோ விலை கொடுத்து கடையில் வாங்குகிறோம், இதை நம்ம வீட்டில் கூட இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியும்னு. செஞ்சு பாருங்கள், ஒரே டேக்கில் வந்துடுங்க. தெரியாதவங்க கூட செஞ்சலாம். இது பிகினர்ஸ் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்பவே ஈஸியானது, குயிக்கானது, டேஸ்டியானது. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீட்டில் செஞ்சால் ஹெல்த்துக்கும் நல்லதுங்க. நல்ல ஆயில், ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத நம்ம பண்ணுவோம் வீட்டில். அதனால் குழந்தைங்களுக்கும் நல்லது. அப்படி உங்களுக்கு ரொம்பவே காரசாரமாக வேணும்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சுட சுட இருக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. சூடாகவே அதுனாவும் அதில் அப்படியே பிடிச்சிக்கும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு உப்பு வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு 2 பிஞ்சு 3 பிஞ்சு சாட் Masala போட்டு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.